எங்களை போல ஒரு பொதுத்தள கட்சியை வெகுஜன மக்கள் கிட்ட ஒரு கோடிக்கணக்கான மக்கள் வந்து அண்ணனா தம்பியா இல்ல, நான் என்ன சொல்றேன் புரிஞ்சுக்கங்க.
ஆ, நீங்க வெகுஜனம்னா thirumavalavan யாருங்க? இப்போ நீங்க வெகுஜனம்னா thirumavalavan யாரு?
ஒரு நான் அந்த கட்டக்ஸை சொல்ல, திமுக நான் என்னன்னா திமுக வந்து எந்த இடத்துலயாச்சும் அம்பேத்கரின் பேனர் வச்சிருக்காங்களா?
விடுதலை சிறுத்தைகள் கட்சி யாரு?
நீங்க அம்பேத்கரை பத்தி பேசுறீங்களா? எங்க கழக தலைவர் வந்து எங்களோட மாநாட்டுல அம்பேத்கர் பேனர் வச்சிருக்காங்க. எல்லா இடத்துலயும் எங்க கொள்கை தலைவரா சொல்றோம்.
உங்க தொண்டர்களிடம் உங்க தொண்டர்களிடம் எடுத்துன்னு போய் சேர்த்துட்டீங்களா?
திமுக என்னைக்கா சொல்லியிருக்கா? போயிருக்கு எங்க எங்க தொண்டர்கள்ட்ட
இல்ல, அந்த நிகழ்ச்சியில வந்து ஒரு பிரச்சனை ஆகுது.
என்ன
vijay அவர்களை வந்து தவறா வழி நடத்துறாங்க எங்க தலைவரை.
இல்ல இல்ல அது எங்க தொண்டரே கிடையாது. எங்க எங்க மாவட்ட எங்க எங்க கட்சியில என்ன பொறுப்புல இருக்காரு? எங்க தொண்டர்ன்றீங்க, எந்த அடிப்படையில சொல்றீங்க?
அவரை வந்து யாரு செட் பண்ணா?
ஏங்க இவங்களே செட் பண்ணி இன்னும் புரிஞ்சுங்க. திமுக நான் என்ன சொல்றேன்னா, எங்க கட்சியை சேர்ந்தவர் இல்லை, எங்க கட்சியில எந்த பொறுப்புலையும் அவர் இல்லை. அதனால யாரோ ஒருத்தர் ஒரு நபர் ஒரு நான் என்ன சொல்றேன்னா, எங்க கட்சி எங்க கட்சியில எந்த பொறுப்புலும் இல்லை.
அது அதிகார இப்போ இது அதிகாரப்பூர்வ தகவலா இது? அந்த ஈவெண்ட்ல எல்லாருக்குமே செலக்டிவாக தான் அந்த என்ட்ரி பாஸ் வந்து கொடுத்தாங்க. அப்போ அவர் கூட வரவங்க யாருன்னா, கட்சி நீ உனக்கு பிரச்சனைனா நீ ஏந்து வெளியே போ, எதுக்கு நீ வந்து கட்சி கொடியை தூக்கி கீழே போட்டு வர அப்படின்னு உங்க கட்சி தொண்டர்கள் தான் கேட்குறாங்க. இப்போ செலக்டிவாக கொடுத்தப்போ அவரும் உங்க கட்சி தொண்டர்னு செலக்ட் செலக்ட் பண்ணி தானே கொடுத்துருப்பாங்க. அதான் எப்படி நீ உங்க கட்சியினுடைய தொண்டர் இல்லைன்னு சொல்ல வரீங்க?
நான் ஒரே வார்த்தையில சொல்றேன், எங்க கட்சியோட கோர் பிரின்சிபல் இருக்குல்ல, பெரியார் அம்பேத்கர் காமராஜரை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது.
ம் ம் செயலில் எதுவுமே இல்லைங்களே.
இல்ல இல்ல செயல இல்லைன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
thiruma அவர்கள் பயந்துடுவாருன்னு நீ நினைக்கிறீங்களா? இது ஒரு சாதிய மனோபாவன்ற நான்.
நான் அப்படி அப்ப அப்ப அப்படி ஒரு கருத்தை யாரும் சொல்லல.
ம்
நீங்களா ஒரு விஷயத்த இட்டுக்கட்டி சொல்ல, இது வந்து ஒரு கொள்கை மேடை.
ம் கொள்கை மேடை இல்லை, புத்தக வெளியீட்டு விழா.
இந்த கொள்கை மேடை அவன் அம்பேத்கரின் கொள்கையை தான் அதை பேசுது. அந்த புத்தகம் அந்த புத்தகம் என்ன பேசுது? அந்த
உங்க தலைவர் என்ன சொன்னார் கொள்கையை? புக்கு படிச்சார் அவரு?
நான் என்ன சொல்றேன்னா, அந்த அந்த அம்பேத்கர் பட்ட அந்த அம்ப இல்ல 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 அந்த கான்டெக்ட் அந்த கான்டெக்ட்ல அம்பேத்கர் வந்து எப்படியெல்லாம் வந்து ஒரு சமூக ஒடுக்குமுறையால் இது பண்ணாரு, எந்த அளவுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காண்டி போராடினா.
புக்கு படிச்சுட்டு இந்த புக்கு இந்த புத்தகத்துல இவங்க இதை எழுதியிருக்காங்க, இந்த இடத்துல இதை சொல்றாங்க. அப்போ புத்தக வெளியீடுலாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்துருக்கேன். ம்
ஒரு ஒரு அம்பேத்கருங்கிற ஒரு நபர் வந்து ஒரு டைம்ல உருவாகிறது கிடையாது. அது வந்து ஒரு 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 பல்வேறு நெருக்கடிகள் தான் ஒரு பெரிய மாபெரும் மகத்மான தலைவரை உருவாக்குது. அந்த மாதிரி இன்னைக்கு அம்பேத்கர் இருந்தா வேங்கை வயலுக்காண்டி வெக்கி தலை குனிஞ்சிருப்பாரு எங்க கழக தலைவர் சொல்றாரு.
நீங்க தலகுனியில நீங்க வெக்கப்படலையா?
நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னும் நான் நான் என்ன சொல்றேன், ஏங்க திமுக மன்னராட்சியை பதிமூணு ஆண்டுகள் வனவாசம் போவிட்டார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்.
தமிழக வெற்றி கழகம் வெக்கப்படலையா வேங்க வயலுக்காக?
கழக தலைவர் அவர்கள் திமுக மன்னராட்சியை நிரந்தர வனவாசம் போக வைப்பார். எழுதி வச்சுக்கோங்க. Two thousand will eleven will repeat, D M K will be wiped out from the power.
ஒவ்வொரு படம் வந்து தடையா இருக்குது உங்களுக்கு. அந்த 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 படம் முடிஞ்சிச்சுன்னா கரெக்டாக இருக்கும்.
ஓ நான் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், பிப்ரவரி செகண்டே நாங்கள் சொன்னது.
ம்
நீங்கள் கவலைப்படாதீங்க, அதை பற்றி நாங்கள் பார்த்துக்கிறோம். மக்களை சந்திப்போம். இந்த மன்னராட்சியை வீழ்த்துவது அம்பேத்கரின் வழியில் ஒரு ஒரு சமூக நீதி அரசை தமிழகத்தில் ஏற்படுத்தும்.
ம்
ஜஹாங்கீர் நாமா நூல் வெளியீட்டு விழா டிசம்பர் இருபத்தி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி. இரவு உணவு உண்டு. நுழைவுக் கட்டணம் நூறு ரூபாய். இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக வெற்றிக் கழகத்தின் செய்தி தொடர்பாளர் வீர விக்னேஸ்வரன் அவர்கள். வணக்கம். எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற புத்தக வெளியீட்டு விழா வந்து thirumavalavan வெளியிட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பெற்றுக்கொள்வதாக தான் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறமா திட்டங்கள் மாற்றப்படுகிறது. திருமா அவர்களிடம் vijay அவர்கள் வரப்போகிறார் என்கிற செய்தி சொல்லப்படும் போது, இல்லை இது வந்து ஒரு நெருக்கடியாக இருக்கும், அங்கே வந்து அவர் அரசியல் பேசுவாரோன்ற அச்சம் இருக்குது அப்படின்னு உடனே, இல்லை vijay அவர்கள் அரசியல் எதுவும் பேச மாட்டார் அப்படின்றதுலேருந்து vijay வந்தால் விஜயை வைத்து நடத்தி கொள்ளுங்கள், நான் அந்த விழாவில் வந்து நான் வரலை, பிறகு அந்த புத்தகம் வெளியிட்ட பிறகு நீங்கள் அதுக்கு ஒரு புத்தக அறிமுக விழான்னு வைங்க, நான் அதில் வந்து நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே வராரு. இதில் எ இது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் எங்கே பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னா, அந்த விழாவில் பேசுகிற உங்கள் தலைவர் vijay அவர்கள் thiruma அவர்களை வந்து அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் கூட கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு அவருக்கு நெருக்கடி இருக்குது அப்படின்ற விஷயத்தை பேசுகிறாரு. இந்த விஷயத்தை எப்படி பேசுகிறாரு, எந்த ஆதாரத்தோடு பேசுகிறாரு? உண்மையாகவே thirumavalavan அவர்களுக்கு திமுக தரப்பிலிருந்து நெருக்கடி கொடுக்கப்பட்டதுன்னு உங்கள் தலைவர் நம்புகிறாரா?
அருமையண்ணன் thiruma அவர்கள் வந்து அம்பேத்கரிய கருத்துக்களை தலித் மக்கள் பேசுறதை விட நான் தலித் மக்கள்கிட்ட கொண்டு போகணும், நான் தலித் மக்கள்கிட்ட அந்த கருத்தியல் போகும் பட்சத்தில் தான் சமூக மாற்றம் வரும் அப்படிங்கிற கருத்தியலை வெகு காலமாக சொல்லிட்டு வர்றார். இப்போ அந்த கருத்தை தான் எங்கள் கழக தலைவர் தளபதி அவர்கள் வந்து எல்லோருக்குமான தலைவர் அப்படின்னு சொல்கிற மூலமாக பொது சமூகத்துக்கிட்ட அம்பேத்கரின் கொள்கைகளை, சமநீதியை, சமூக நீதியை முன்னெடுக்கிறார். அந்த அடிப்படையில் தான் அம்பேத்கரின் கருத்தியலை அண்ணன் அவர்கள் எப்படி பொது சமூகத்திற்கு கொண்டு போகணும்னு சொல்கிறாங்களோ அதைத்தான் எங்கள் தலைவர் முன்னெடுக்கிறார். அந்த அடிப்படை
உங்க தலைவர் முன்னெடுக்கல, விகடன் பிரசுரமும் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸும் இணைந்து ஒரு புத்தகத்தை வெளியிடுறாங்க.
இல்லை, அது அந்த மேடையில் எங்க பேசினாங்கன்னு சொன்னீங்களே, அந்த மேடையில் என்ன பேசினாங்க? அம்பேத்கர் காலம் ஃபுல்லாக எதிர்காண்டி போராடினார், பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாதுன்னு. பிறப்பின் அடிப்படையில் ஒரு மன்னராட்சி நடத்தி கொண்டிருக்க திமுக ஐம்பது ஆண்டுகளாக அண்ணா அவர்கள் மக்களுக்காண்டி ஆரம்பித்த கட்சியை அபகரித்து வைத்துக்கொண்டு ஐம்பது ஆண்டுகளாக ஆக்டோபஸ்கரங்களால் அரசியலையும் சினிமா துறையும் ரியல் எஸ்டேட்டையும் கண்ட்ரோல் பண்ணுது. இதை தட்டி கேட்கறது தான் அம்பேத்கர் மேடைக்கான சரியான இதுவாக இருக்கும். அதைத்தான் எங்கள் கழக தலைவர் சொல்றார். இதில் அரசியல் கிடையாது, அம்பேத்கரின் கருத்தியலை பேச நம்பிக்கை கொண்ட அண்ணன் thiruma, முடிச்சுக்கிறேன், அண்ணன் thiruma அவர்கள் வந்து அகில இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்கள், ராம் ராம்தாஸ் அத்வாலே போன்றவர்கள்லாம் பிஜேபி ஃபோல்டில் போயிட்டாங்க.
இல்லை அம்பேத்கர் அம்ப
ஆனால் கொள்கை பிடிப்புள்ள அண்ணன் thiruma அவர்கள் வந்து அம்பேத்கர் கருத்தியல் வந்து எந்த இடத்துல இருந்தாலும், நான் தலித் அவர் படமாக எடுத்தாலும் புக்காக வந்தாலும் அதை வந்து ஆதரித்து பண்ணக்கூடியவர் இந்த ஒரு விழாவை தவிர்த்ததற்கு இது வந்து எக்ஸ்டர்னல் ப்ரெஷராக இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான்.
பாஜக மிரட்டியும் சனாதன எதிர்ப்பை நேரடியாக பேசுகிறவர். பா அதாவது இந்தியா, நான் முடிச்சுக்கிறேன், இந்தியா முழுவதும் இருக்கிற தலித் இயக்கங்களை வந்து பாஜக எடுத்துக்கொள்ளும் போது திருமா அவர்கள் அங்கே போக முடியல, அங்கே அதை வந்து அந்த கான்செப்டை எதிர்த்து நிற்கிறாரு. அப்படியாப்பட்ட நபர் வந்து திமுகவால் மிரட்டிட முடியும்னு நம்புறீங்களா?
இல்லை, திமுகவில் மிரட்டுச்சுன்னு யாருமே சொல்லலை, அது உங்கள் கருத்தாக இருக்குது.
ம் ம் நெருக்கடி கொடுக்கப்பட்டது.
என்ன விஷயம்னா, இல்லை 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 அதான் சொல்கிறேன், மிரட்டுறது வேற. இப்போ வந்து அவங்க வந்து ஒரு அலைன்ஸில் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மதவாத பிஜேபி ஏடிஎம்கேயோட கூட்டணி இருந்துச்சு. அப்போ அலைன்டானது தான் இந்த திமுக மன்னராட்சியின் கூட்டணி. இந்த இந்த கூட்டணி வந்து இருக்கிறப்போ அந்த கூட்டணி பற்றின விமர்சனங்கள் வரும் அப்படிங்கிற விஷயத்துக்கோ இல்லை வேற ஏதோ காரணத்துக்காண்டியோ அந்த பத்திரிகை அண்ணன் அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு பத்திரிகை வந்து தகவல் வெளியிட்டாங்க, அது எப்படி வெளியே போச்சு அப்படிங்கிற விஷயத்துக்கோ அவர் அதை அதை வந்து அந்த அந்த மேடையை வந்து தவிர்க்கிறார். அதை தவிர்த்து விட்டு அவர் என்ன சொல்றார், இந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவை நான் வந்து வாழ்த்துகிறேன், எனக்கும் ப்ரோக்ராம் நடக்கிறதுக்கு முன்னாடியும் சொல்றார் அப்புறமும் சொல்றார், எனக்கும் தளபதிக்கும் எந்த முரண்பாடும் இல்லை, எனக்கு எந்த வருத்தமும் இல்லைன்னு சொல்றாரு.
என்னை என்னை வைத்து ஒரு அரசியல் விளையாட்டு விளையாடுறாங்க அப்படின்னு சொல்றாரு.
இல்லை இல்லை, அது வந்து எங்க தலைவரை சொல்லி சொல்ல இல்லை இல்லை, அது அது வந்து இந்த நிகழ்ச்சியை பற்றி பேசுகிறப்ப பேசுறாரு.
சூதும் அறிந்தே தவிர்த்தோம்ன்றாரு. ம்.
எங்கள் கழகத் தலைவர் எங்கள் கழகத் தலைவர் பற்றி பத்திரிகையாளர் கேட்டதற்கு அவர் மேலே எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். இது எப்படின்னா லார்ஜர் பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து திமுக கூட்டணி அப்படிங்கிற கான்டெக்ட்ல தான் இதை சொல்றாரு. என்ன விஷயம்னா, பிஜேபி பிஜேபிங்கிறது வந்து பிஜேபியோட தமிழ்நாடு யூனிட் தான் டிஎம்கே. டிஎம்கேயோட அகில இந்திய தலைவர் தான் பிரதமர் மோடி. ஏன் அப்படி சொல்றோம்னா, பிரதமர் மோடி அவர்கள் டெல்லியில என்ன பண்ணிட்டு இருக்காரு அதுதான் இங்க பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கேஸ்ட் சென்சஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க, பெரியார் படத்தை போட்டுக்கிட்டு கேஸ்ட் சர்வே எடுக்க மாட்டேங்குது. இன்ன இன்னைக்கு ஒரு கோடி நாற்பது லட்சம் பேர் இருக்க த தலித் மக்களோட ஓட்டுல எண்பது சதவீதம் ஓட்டு போன தடவை திமுக கூட்டணிக்கு தான் வந்துச்சு.
இப்போ உங்க கட்சியில இப்போ உங்க கட்சியில எல்லாருமே அம்பேத்கர் ஏத்துக்கிட்டாங்களா?
என்ன மினிஸ்ட்ரி கொடுத்துட்டாங்க? இல்ல, எங்க கட்சியில அம்பேத்கரை தலைவரே முன்மொழிகிறார். எங்களை போல ஒரு பொதுத்தல கட்சியை வெகுஜன மக்கள் கிட்ட ஒரு கோடிக்கணக்கான மக்கள் வந்து அண்ணனா தம்பியா இல்ல, நான் என்ன சொல்றேன் புரிஞ்சுக்கங்க.
ஆ, நீங்க வெகுஜனம்னா thirumavalavan யாருங்க? இப்போ நீங்க வெகுஜனம்னா thirumavalavan யாரு?
ஒரு நான் அந்த கண்டக்ஸ சொல்ல, திமுக நான் என்னன்னா, திமுக வந்து எந்த இடத்துலயாச்சும் அம்பேத்கர் பேனர் வச்சிருக்காங்களா?
விடுதலை சிறுத்தைகள் கட்சி யாரு?
நீங்க அம்பேத்கரை பத்தி பேசுறீங்களா? எங்க கழக தலைவர் வந்து எங்களோட மாநாட்டுல அம்பேத்கர் பேனர் வச்சிருக்காங்க, எல்லா இடத்துலயும் எங்க கொள்கை தலைவரா சொல்றோம்.
உங்க தொண்டர்களிடம் உங்க தொண்டர்களிடம் எடுத்துன்னு போய் சேர்த்துட்டீங்களா?
திமுக என்னைக்கா சொல்லியிருக்கா? போயிருக்கு எங்க எங்க தொண்டர்கள்ட்ட போ
இல்ல, அந்த நிகழ்ச்சியில வந்து ஒரு பிரச்சனை ஆகுது.
என்ன
vijay அவர்களை வந்து தவறா வழி நடத்துறாங்க எங்க தலைவரை.
இல்ல இல்ல, அது எங்க தொண்டரே கிடையாது.
எங்க எங்க மாவட்டம் எங்க எங்க கட்சியில என்ன பொறுப்புல இருக்காரு, எங்க தொண்டர்ன்றீங்க, எந்த அடிப்படையில் சொல்றீங்க?
அவரை வந்து யாரு செட் பண்ணா?
ஏங்க இவங்களே செட் பண்ணி இன்னும் புரிஞ்சுங்க. திமுக நான் என்ன சொல்றேன்னா, எங்க கட்சியை சேர்ந்தவர் இல்லை, எங்க கட்சியில எந்த பொறுப்புலையும் அவர் இல்லை. அதனால யாரோ ஒருத்தர் ஒரு நபர்,
அது அதிகார இப்போ இது அதிகாரப்பூர்வ தகவலா? இது
நான் என்ன சொல்றேன்னா, எங்க கட்சி எங்க கட்சியில எந்த பொறுப்பும் இல்லை. எங்க இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்க கட்சியின் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், நான் முடிச்சுக்கிறேன்னா, எங்க கட்சி கொள்கையை அம்பேத்கரை, பெரியாரை, காமராஜரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் எங்க கட்சியில் இடமில்லை. எங்க க முடிச்சுக்கிறேன்னா, எங்க கட்சியின் கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் எங்க உறுதிமொழியில என்ன சொல்றோம், ஜாதி மதம் மொழின்னு எந்த வேறுபாடும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்றோம். அப்ப நீங்க ஜாதி அடிப்படையில் இருந்தா எங்க கட்சியில இருக்க தகுதி இல்லைன்னு அர்த்தம்.
இப்போ நீக்கிட்டீங்களா அவரை கட்சியிலேருந்து?
என் கட்சியில இல்லைங்கிறேங்க. எங்க கட்சி எங்க கட்சியில எங்க இருந்தாலும்
ஒரே நிமிஷம் நான் நான் சொல்லிடுறேன். இப்போ அந்த கட்சியில் இருக்க அந்த ஈவெண்ட்டில் எல்லாருக்குமே செலக்டிவாக தான் அந்த என்ட்ரி பாஸ் வந்து கொடுத்தாங்க. அந்த ப்ரெஸ்லாம் வந்து அவர் வெளியே வரப்போ அவர் கூட வரவங்க யாருன்னா, கட்சி நீ உனக்கு பிரச்சனைனா நீ ஏந்து வெளியே போ, எதுக்கு நீ வந்து கட்சி கொடியை தூக்கி கீழே போட்டு வர அப்படின்னு உங்கள் கட்சி தொண்டர்கள் தான் கேட்குறாங்க. இப்போ செலக்டிவாக கொடுத்தப்போ அவரும் உங்கள் கட்சி தொண்டர்னு செலக்ட் செலக்ட் பண்ணி தானே கொடுத்துருப்பாங்க. அதான் எப்படி நீங்கள் உங்கள் கட்சியினுடைய தொண்டர் இல்லைன்னு சொல்ல வரீங்க?
நான் ஒரே வார்த்தையில சொல்றேன், எங்க கட்சியோட கோர் பிரின்சிபல் இருக்குல்ல, சமூக நீதி மதச்சார்பற்ற கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு எங்க கட்சியில இடம் இல்லை.
ம்
இதுக்கு மேல பேச்சே கிடையாது.
ம்
பெரியார், அம்பேத்கர், காமராஜரை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது.
செயலில் எதுவுமே இல்லைங்களே.
இல்ல இல்ல செயல இல்லைன்னு நீங்க எப்படி சொல்றீங்க? நாங்க வந்து
இப்போ ஆளூர் ஷானவாஸ் அவர் கேட்குறாருல்ல, இப்போ வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு வந்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இப்போ ஆணவ கொலை
திமுக என்ன, இப்ப திமுக கூட்ட அண்ணன் வந்து திமுக காண்டி இவ்வளவு டிஃபெண்ட் பண்றாருல, திமுக மன்னராட்சியை பார்த்து அவர் வந்து அவர் எங்க தலைவரை பார்த்து சொன்ன வார்த்தையை அந்த திமுக மன்னராட்சியை பார்த்து துணை முதல்வரை பத்தி பேச
ம் இல்லை, அந்த மன்னராட்சின்ற கேள்விக்கு உதயநிதி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இது, அந்த அறிவு கூட இல்லையான்னு கேட்குறாரு.
என்ன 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 தேர்ந்தெடுக்கப்பட்டது? நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்க அரசியலுக்கு வருவீங்க, வந்த உடனே இளைஞரணி தலைவர்.
மக்கள் தானே தேர்ந்தெடுத்திருக்காங்க.
அப்படி நீங்க நாளைக்கு வந்து இதை ரிசைன் பண்ணிட்டு நீங்க போய் திமுக சேருங்க, உங்களுக்கு இளைஞரணி தலைவர் கொடுத்துருவாங்களா? சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சேர்றீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எம்எல்ஏ சீட்டு, அடுத்து துணை முதல்வர். இப்படி நான்கு ஆண்டுகள்ல ஒரு நபர் அரசியல் என்ட்ரியான நான்கே ஆண்டுகள்ல ஒருத்தர் துணை முதல்வர் ஆகிறார். இது இந்தியாவில் எவ்வளவோ, இது என்ன எல்லாம் இந்தியா ஃபுல்லா பொலிட்டிக்கல் ஃபேமிலி தான் இருக்குங்க. இந்தியாவில் எந்த ஒரு பொலிட்டிக்கல் ஃபேமிலி எடுத்துங்க, இப்படி புரூட்டலா ஒரு நெப்போட்டிசம் இருக்கிற மன்னராட்சி நடத்துகிற கட்சி எதுவுமே கிடையாது. நான் எதுக்கு சொல்றேன்னா, எந்த நெப்போட்டிசமும் கிடையாது.
vijay நெப்போட்டிசத்தில் தானே வராரு, எஸ்ஏசினுடைய மகன் தானே அவர், இயக்குனருடைய மகன் தானே.
இல்லை இல்லை, நான் ஒன்று புரிஞ்சுங்க, ஒருத்தர் ஒரு தொழில் இருக்காங்கன்னாவே, இப்போ நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்ஸோட பையன் இருக்காங்க, பெரிய பெரிய டேரக்டரோட பையன் இருக்காங்க.
ம்
அவங்க வந்தால் ஜெயிச்சிடறது கிடையாது. இவங்க இது எப்படின்னா, ஒரு பையங்கிறதுக்காண்டி இப்போ கலைஞர் கலைஞர் இருந்தாருங்க. கலைஞருக்கு அப்புறம் கலைஞரோட பையங்கிற ஒரே காரணம் நான் என் வார்த்தையில சொல்றதை விட ஐயா வைகோ அவர்கள் வார்த்தையிலே சொல்றேன். திமுகவின் கிளை செயலாளருக்கு இருக்க காம்பிடன்ஸ் கூட இல்லாம முதல்வர் வந்து திமுக தலைவரானது, அவர் சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி சொன்னவர், அவர் சி முதல்வரானது வந்து கலைஞர் அவர்களின் பையங்கிறதுக்காண்டி தான்.
ம்.
இப்போ ஐம்பது ஆண்டுகள் எமர்ஜென்சி டயத்துல பெரிய பிரச்சனைகளை எதிர்கொண்டு, எமர்ஜென்சிக்கு அப்புறம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியில நீ என் கூட வந்து உனக்கு அமைச்சர் தரேன்னு சொல்லி கூட போகாதவர் ஐயா துரைமுருகன் அவர்கள். அவருக்கு இல்லாத தகுதி ஐம்பது ஆண்டுகள் கட்சிக்கு உழைத்து எல்லாத்துலேயும் அனுபவம் உள்ள தலைவர், அவருக்கு இல்லாத தகுதி அமைச்சர் துணை மு துணை முதல்வர் உதயநிதி அவர்களுக்கு என்ன இருந்துச்சு? நீங்க இதுக்கு பதில் சொல்லுங்க.
இப்போ நெப்போட்டிசத்துக்கு எதிரானவர் விஜய்ன்றீங்க.
நெப்போட்டிசம் கிடையாது, இது மன்னராட்சி.
ம்.
உங்க பிறப்பின் அடிப்படையில கலைஞர்
மன்னராட்சினா என்ன? அப்பா இருப்பாரு, மகன் இருப்பாரு, மகன் இருப்பாரு இருப்பாரு.
பையன், பேரன், கொள்ளு பேரன், மூணு பேர் மத்திய அமைச்சர், ஒருத்தர் எம்பி.
ம்.
இப்படி ஆக்டோபஸ் கரங்களால் தமிழக அரசியலையும் தனி தமிழகத்தின் முக்கிய கேந்திரமான தொழில்களையும் கையில வச்சிருக்க ஒரு ஃபேமிலி அகில இந்தியால காமிச்சிருங்க.
ம். ம்.
இப்படி மன்னராட்சி நடத்திக்கிட்டு இருக்கவங்கள எழுத்து கேள்வி கேட்க
இல்லை, அரசியல் இல்லைனாலும் சினிமாவில் இருக்குல்ல, அரசியல் இல்லைனாலும் சினிமாவில் வந்து இருக்கிறார்ல விஜய்.
நான் புரிஞ்சுக்குங்க.
விஜயனுடைய மகனுக்கு ஒரே நான் நான் சொல்லிடுறேன், விஜயனுடைய மகனுக்கு விஜயனுடைய மகன் என்பதனாலேயே அவர் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
ஒரு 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 தொழில்
முதல் படத்துல பத்து கோடி சம்பளம் கொடுத்து எங்கன்னா பார்த்துருக்கீங்களா?
நான் என்ன சொல்றேன் புரிஞ்சுக்குங்க. ஒரு தொழிலையோ ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயத்தை பாப்பா அப்படி நீங்க ஒத்துக்கிறீங்களா?
ம்.
திமுக ஒரு ஒரு நிறுவனத்தில் ந நடிக்கிறதும் வந்து திமுக ஒன்று, திமுக ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி, ஒரு கம்பெனியில் நீங்கள் கொடுக்குற மாதிரி நாங்கள் private limited company, T M K private limited company ஒத்துக்கோங்க. நாங்கள் பேசவே இல்லைங்க மன்னராட்சியை. நாங்கள் ஆமாங்க நாங்கள் பிரைவேட் லிமிடெட் கம்பெனி தாங்க நடத்துகிறோம், எங்களுக்கு அடுத்த செய்வோம். அவர் ஒரு நிறுவனத்தையும் ஒரு ஒரு கமர்ஷியல் நிறுவனத்தையும் ஒரு அர ஏங்க ஒரு அரசியல் ஒரு அரசியல் கட்சியையும் நீங்கள் ஒரு நிறுவனத்தோட கம்பெனி நீங்கள் எப்படி ஒத்துக்குங்க?
இல்லை, நான் நிறுவனமாக சொல்ல, வாய்ப்பு எப்படி கிடைக்கிறது?
நீங்கள் திமுகவின் மன்னர் கட்சியை பிரைவேட் லிமிடெட் கம்பெனின்னு ஒத்துக்குங்க, வாரிசுங்கிற பேச்சே வராது. நீங்க அரசியல் இயக்கம் நடத்தி கொண்டு நீங்க பையன் பேரன் கொள்ளு பேரன்னு கொண்டு வருவீங்கன்னா வாரிசு தான், மன்னராட்சி தான், மன்னராட்சி தான், மன்னராட்சி தான்.
ம். இப்போ அந்த மேடையில் திருமா அவர்கள் பேரை சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்குது?
இல்லை, நான் எப்படி நான் அதை ஃபர்ஸ்டே சொன்னேன். அருமை திரும்ப
இல்லைங்க, இல்லை நான் சொல்கிறேன். இப்போது அந்த ஈவெண்ட்டுக்கு வர முடியாத அளவுக்கு திருமா அவர்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, கூட்டணியில் ஒரு ப்ரெஷர் இருக்குன்னா அதில் அதை அதை வந்து அம்பேத்கருடைய மேடையில் பேச வேண்டிய தேவை என்ன இருக்குது?
என்ன சொல்ல வராங்கன்னா, கொள்கை பிடிப்புள்ள அண்ணன் அவர்கள் வந்து அம்பேத்கர் மேடையை தவிர்க்க மாட்டார். இது ஒன்று தான் கான்டெக்ட். இப்போ அந்த மேடைக்கு வந்துட்டாவோ வந்துட்டா எல்லாரும் சொல்ற மாதிரி கூட்டணிக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. அப்படி நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணா அவர்களோட கொள்கையை தான் திமுக அதிமுக ஒரு மேடையில் ஒரு அண்ணா சம்பந்தப்பட்ட ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாவே ஆனால் திமுக அதிமுக கூட்டணி வைக்க போதுன்னு சொல்லிட முடியுமா? இது மாதிரி பொது பிரச்சனைகளை ஒரு மேடையை பகிர்ந்து கொள்ளுங்கிறது அரசியல் நாகரிகம். இது யாரோட தனிப்பட்ட
பொது மேடையில் திருமா அவர்களை இழுத்து பேச வேண்டிய தேவை என்ன இருக்குது?
thirumavalavan தப்பா பேசலைங்க. அவர் இங்க வந்திருக்கு, அவர் இங்க இல்லாட்டி ஒன்றும் நான் ஒன்றும் ஒரு டென்ஷனும் கிடையாது.
தப்பாக பேசலை, அங்கே ஏற்கனவே ஏற்கனவே ஒரு டென்ஷன் இருக்குது, ஏற்கனவே ஒரு டென்ஷன் இருக்குது.
ஒரு டென்ஷன் இல்லை. திமுக மன்னராட்சிக்கு தான் டென்ஷன், அண்ணன் thirumavalavan டென்ஷன் கிடையாது.
தமிழகத்தின் தவிர்க்க முடியாத சக்தி அண்ணன் திருமா அவர்கள். டென்ஷன் வந்து திமுக மன்னராட்சிக்கும் மன்னராட்சியின் அமைச்சர்களுக்கும் தான் டென்ஷன்.
நான் என்ன புள்ளியில நிக்கிறேன்னா, தி திமுக போகாதீங்க, நீங்க அந்த மேடையில போனா கூட்டணி உடையும்னு சொன்னா திருமா அவர்கள் பயந்துடுவாருன்னு நீ நினைக்கிறீங்களா? இது ஒரு சாதிய மனோபாவன்ற நான்.
நான் அப்படி அப்ப அப்ப அப்படி ஒரு கருத்தை யாரும் சொல்லலை.
ம்
நீங்களா ஒரு விஷயத்த இட்டு கட்டி சொல்ல நான் முடிச்சுக்கிறேனே.
அம்பேத்கர் மேடைக்கு வரக்கூட வர முடியாத அளவுக்கு
நீங்க இல்லை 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 நான் அதான் சொல்றேன். இது வந்து ஒரு நாங்க என்ன சொல்றோம்னா, இது வந்து ஒரு கொள்கை மேடை.
திருமா அவர்களுக்கு நெருக்கடி தராங்க. ம் கொள்கை மேடையில் புத்தக வெளியீட்டு விழா.
இந்த கொள்கை மேடை அவன் அம்பேத்கரின் கொள்கையை தான் அதை பேசுது. அந்த புத்தகம் அந்த புத்தகம் என்ன பேசுது? அந்த
உங்க தலைவர் என்ன சொன்னார்? கொள்கையை புக்கு படிச்சார் அவரு?
நான் என்ன சொல்றேன்னா, அந்த அந்த அம்பேத்கர் பட்ட அந்த அம்ப இல்லை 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 அந்த கான்டெக்ட் அந்த கான்டெக்ட்ல அம்பேத்கர் வந்து எப்படியெல்லாம் வந்து ஒரு சமூக ஒடுக்குமுறையால் இது பண்ணாரு, எந்த அளவுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காண்டி போராடினா.
புக்கு படிச்சுன்னு இந்த புக்கு இந்த புத்தகத்துல இவங்க இதை எழுதியிருக்காங்க, இந்த இடத்துல இதை சொல்றாங்க. இப்போ புத்தக வெளியீடுலாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்துருக்கேன். ம்
ஒரு ஒரு அம்பேத்கருங்கிற ஒரு நபர் வந்து ஒரு டைம்ல உருவாகிறது கிடையாது. அது வந்து ஒரு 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 பல்வேறு நெருக்கடிகள் தான் ஒரு பெரிய மாபெரும் மகத்மான தலைவரை உருவாக்குது. அந்த மாதிரி இன்னைக்கு அம்பேத்கர் இருந்தா வேங்கை வயலுக்காண்டி வெக்கி தலை குனிஞ்சிருப்பாரு எங்க கழக தலைவர் சொல்றாரு.
நீங்க தலகுனியில, நீங்க வெக்கப்படலையா?
நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னமும் நான் நான் என்ன சொல்றேன் ஏங்க, திமுக மன்னராட்சி வந்து ஒரு கோடி நாற்பது லட்சம் மக்களின் ஓட்டை பெற்றுக்கொண்டு இன்னைக்கு அவங்களோட ஓட்டை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு எதிராக ஒரு ஒரு வன்கொடுமை நடந்திருக்கு.
தமிழக வெற்றி கழகம் வெக்கப்படலையா வேங்க வயலுக்காக?
அதை தட்டி கேட்க முடியல. மேல்மா விவசாயிகள் மேல போய் உங்க வீரத்தை காமிக்கிறீங்க, எஃப்ஐஆர் போடுறீங்க. ஒரு கான்ஸ்டபிள் விட்டுருந்தா கூட கண்டுபிடிச்சிருப்பாரு. இந்த அரசா இது என்ன முனிசிபாலிட்டியா? இதை கேட்க ஊடகங்களுக்கு இது இல்லை, எங்க மேல பாயிறீங்க. அப்ப திமுக மன்னராட்சி யாருக்கான அரசா இருக்கு? அதை கேட்க கூடாதா? இதை அம்பேத்கர் மேடையில பேசாம வேற எங்க பேச சொல்றீங்க? ஒரு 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 சிவில் ரைட்ஸ் எதை வேணா மறுக்கலாங்க. குடிக்கிற தண்ணி, இருக்கிற இடம், சுகாதாரமான காற்று, இதெல்லாம் வந்து ஒரு மனிதன் அடிப்படை தேவை. இதுல போய் ஒரு மனித கலவை கலக்குறாங்க. அதை இந்த அரசு கைகட்டி வேடிக்கை பார்க்குதுன்னா இது யாருக்கான அரசு? இந்த கேள்வி அம்பேத்கர் மேடையில கேட்கலன்னா வேற எங்கேயும் போய் கேட்க சொல்றீங்க? எங்க கழக தலைவராக இருக்கட்டும், அருமையண்ணன் ஆதவ அர்ஜுனா இருக்கட்டும், ஜனநாயக குரலாக இந்த திமுக மன்னராட்சியை வீழ்வதுதான் தமிழகத்தின் ஜனநாயகத்தின் மறுமலர்ச்சி என்பது பேசுறத நூறு சதவீதம் கரெக்ட்.
அதனால அவர் கட்சியிலிருந்து இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அது அந்த கட்சியின் உள் விவகாரம். அதுல நம்ம கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
இல்லை ஆதவ் அர்ஜுனா வந்து தமிழக வெற்றி கழகத்தில் சேர போறாரு அப்படின்ற செய்திகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, எல்லா பத்திரிகையாளருமே பேசுறாங்க.
இல்லை, யூகங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. அதை முடிவு செய்ய வேண்டியது இருவர். ஒன்று அருமையண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள், இன்னொருத்தர் வந்து எங்கள் கழகத் தலைவர்.
ம்
அவங்க ரெண்டு பேரும் தான் அதோட முடிவு எடுப்பாங்க.
களத்துக்கு எப்போ வருவீங்கன்னு கேட்குறாங்க எல்லாரும்.
மிக விரைவில் வருவோம். அப்ரோப்ரியேட் டைமில் எங்கள் கழகத் தலைவர், தமிழகத்தின் புரட்சித் தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இல்லை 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 ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எப்படி புரட்சித் தலைவர் வந்து புரட்சி பயணம் போய் மக்களை சந்தித்தாரோ, தமிழகத்தின் கிராமம் கிராமமாக லூக்கன் கார்னர் போனாரோ, அதுபோல் எங்கள் கழகத் தலைவர் மக்களை சந்திப்பார் விரைவில்.
அப்போ ஸ்டேஜ் ஸ்டேஜ்லேயே தான் பேசின்னு இருக்க போகிறீங்க. ம். ஆனால் சம்பிரதாயத்துக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு அவரே சொல்லிடுறாரு.
இல்லை, சம்பிரதாயத்துக்காண்டி பண்ணல, உளப்பூர்வமாக பண்ணணும், உணர்வுபூர்வமாக பண்ணணும்.
அப்போ ஏற்கனவே ம களத்தில் இருக்கவங்களாம் உளப்பூர்வமாக பண்ணலையா, உணர்வுபூர்வமாக பண்ணலையா?
உணர்வுபூர்வமாக பண்ணியிருந்தா விழுப்புரத்தின் சேர்ந்த ஒரு அமைச்சரை வந்து மக்களை இவ்வளோ கோபம், நான் அந்த நிகழ்வை ஆதரிக்கலை, அது வந்து த விரும்பத்தகாத நிகழ்வு தான்.
ம்.
பட் நீங்கள் வந்து பொது இடத்துல ஒரு பாதிக்கப்பட்ட மக்கள் வராங்க, அவங்க வந்து ஒரு ஷெட்யூல் ட்ரைப் மக்கள், அவங்க அவங்க வந்து டென்ட் மாதிரி தான் போட்டிருக்காங்க. அவங்க வந்து மூவிங் பாப்புலேஷன் தான், ஒரு இடத்துல தங்குறவங்க கிடையாது. அவங்க வீடு போச்சு, சாப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் பேசுகிறாங்க. ஒரு அமைச்சர் எப்படி வெளிப்படுறாரு? நீங்கள் வந்து ஒரு மக்கள் பிரதிநிதிங்க, மன்னர் கிடையாது. நான் தான் சொல்கிறேன், திமுக காரங்களில் கட்சி ஃபர்ஸ்ட் ஃபேமிலியில இருந்து குறுநிலை மன்னர்கள், மாவட்ட செயலாளர், அமைச்சர்லாம் குறுநிலை மன்னர்கள், அவர்களுக்கு வரைக்கும் இவர் மன்னர்கள் எல்லாரும் வந்து அவங்களுக்கு கீழே இருக்கவங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு எண்ணம். அவங்க அவர் எப்படி வெளிப்பட்டார், என்ன மாதிரி வேர்டை வெளிப்பட்டார்? பல இடங்களில் ஷெட்யூல் காஸ்டான்னு கேட்டதாக இருக்கட்டும், திமுக காரங்களில் மன்னர் மனப்பான்மையை தான் இதை காமிக்குது. அதன் வெளிப்பாடு தான். இந்த மாதிரி இருக்க மாட்டோம், உணர்வு பூர்வமா. நான் தான் சொன்னேன், எங்க கழகத் தலைவருங்கிறவர் ஒவ்வொரு குடும்பத்தின் அண்ணனா, தம்பியா, மகனா, மக்களின் உணர்வை பெற்று
ஏற்கனவே களத்தில் இருக்கிறவங்கள அசிங்கப்படுத்துறாருன்றாங்க. ஏற்கனவே களத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்கள அசிங்கப்படுத்துறாரு, ஃபோட்டோ ஷூட்டுக்காக போகிறாங்க.
இல்ல அசிங்க நீங்க யாரு யார் அசிங்கப்படுத்துறது? இப்போ ஒரு ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டேன்னு சொல்லி இப்படி அவர் எவ்வளோ எமோஷனலாக பேசுறாங்க, அந்த வீடியோ பார்த்தீங்களா? அப்படி பேசுறவர்கிட்ட இவர் எப்படி இவரோட பாடி லாங்குவேஜ் எதை காமிச்சு, அவர் வார்த்தையே பேச தேவையில்லை, அவர் பாடி லாங்குவேஜே சொல்லும் அவங்க என்ன மாதிரி மைண்ட் செட்டில் அவர் இருக்காருன்ட்டு.
ம்.
விழுப்புரத்தை சேர்ந்த அமைச்சர் பாடி லாங்குவேஜே சொல்லும்.
அதனால் வந்து விஜய் அவர்கள் சீக்கிரமாக ஒரு நடைப்பயணம் மேற்கொள்ள போகிறாரு.
தமிழகத்தின் லூக்கன் கார்னரை மக்களை சந்திப்பார். கழகத் தலைவர் வந்து திமுக மன்னராட்சியை திமுக மன்னராட்சியை திமுக மன்னராட்சியை பதிமூணு ஆண்டுகள் வனவாசம் போவிட்டார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்.
போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு நேரடியாக
கழகத் தலைவர் அவர்கள் திமுக மன்னராட்சியை நிரந்தர வனவாசம் போக வைப்பார். எழுதி வச்சுக்கோங்க. Two thousand will eleven will repeat. D M K will be wiped out from the power.
ம் இந்த இப்போ ஒரு படம் வந்து தடையாக இருக்குது உங்களுக்கு.
துடைத்து எறியப்படும் திமுக.
அந்த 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 படம் முடிஞ்சிச்சுன்னா கரெக்டாக இருக்கும்.
ஓ, நான் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், பிப்ரவரி செகண்டே நாங்கள் சொன்னது.
ம்.
நீங்கள் கவலைப்படாதீங்க, அதை பற்றி நாங்கள் பார்த்துக்கிறோம். மக்களை சந்திப்போம். இந்த மன்னராட்சியை வீழ்த்துவது அம்பேத்கரின் வழியில் ஒரு ஒரு சமூக நீதி அரசை தமிழகத்தில் ஏற்படுத்தும்.
ம். ம். அம்பேத்கரை வந்து நீங்கள் அதாவது மேலேருந்தே பார்த்துட்டு களத்துக்கு வந்து போகல அப்படின்றது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் களத்துக்கு போயிட்டு அம்பேத்கர் பெரியார் கருத்துக்களை எந்த அளவுக்கு சேர்க்க போகிறீங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பான ரொம்ப நன்றி.
நன்றி.